தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. பிள்ளைகளுக்குரிய மனப்பாங்கிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வளர்க்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறீர், பராமரிக்கிறீர், பாதுகாக்கிறீரே, நன்றி. அன்பின் இரக்கத்தால், ஆசீர்வாதத்தின் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவர் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, உற்சாகப்படுத்துகிறீரே, பாதுகாக்கிறீரே, நன்றி. பராமரிப்பின் வல்லமையினால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துகிறீரே, நன்றி. பேரிரக்கமும் பேரன்பும் எங்கள் வாழ்வில் நிலைத்திருக்க, எங்கள் குடும்பத்திலே வாழ்வாக்கப்பட அப்பா ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. ஜெப வார்த்தைகளை பயன்படுத்த எங்களுக்கு எல்லா விதத்திலும் பழக்குகிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய அன்பை, உம்முடைய இரக்கத்தை, உம்முடைய ஆற்றலை, ஆசீர்வாதத்தை உள்வாங்கியவர்களாக, பெற்றுக்கொள்கிறவர்களாக, வாழ்வு நடத்துகிறவர்களாக, வாழ்வாக்குகிறவர்களாக மாற செய்வீராக. எங்கள் உள்ளங்கள், இல்லங்கள் கட்டி எழுப்பப்படுவதாக. உம்முடைய அன்பை எல்லா விதத்திலும் விதைக்கிறவர்களாக, அன்பின் பணியாளர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே மாற்றுவீராக. உம்மை புகழ, உம்மை போற்ற, ஜெப விண்ணப்பங்களை ஏறெடுக்க, நன்றி செலுத்த இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொள்வோமாக. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.